ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு மேல்மருவத்தூரிலே அவதரித்த அருள்மிகு பங்காரு சித்தரம்மா அவர்களுடைய திருவடி பணிந்து அன்னை ஆதிபராசக்தியின் திருவருளாலும் திருமதி அம்மா அவர்கள் நல்லாசியுடன் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்திலே மாபெரும் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. வருகின்ற 16ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் அருள்மிகு அம்மாவின் அருந்தவ புதல்வர் அருள்மிகு சின்னவரம்மா அவர்களுடைய திருக்கரத்தாலே கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த சேந்தமங்கலத்தில் அமைந்துள்ள இந்த சித்தர் சக்தி பீடம் கும்பாபிஷேகம், முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்ற பொழுது அந்த அர்த்த மண்டபமே ஆடி காண்பித்தது. கல்லால், மணலால், சிமெண்டால் கட்டப்பட்ட அந்த கட்டடம் அசைந்து தன் இருப்பை காட்டிய இடம்தான் சேந்தமங்கலம். அவ்வளவு அம்மாவனுடைய அருளாசி பெற்ற அந்த சேந்தமங்கலத்திலே வருகின்ற 16ஆம் தேதி மாபெரும் கும்பாபிஷேகம் அருள்மிகு சின்னவரம்மா அவர்கள் திருக்கரங்களால் நடைபெற உள்ளது. அது சமயம் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும், பொதுமக்கள் அனைவரும், செவ்வாடை தொண்டர்கள் என அனைத்து மக்களும் கலந்து கொண்டு பங்கேற்று பராசக்தியினுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் அந்த இடத்தில் இருந்தாலே அம்மா அருள் நமக்கு நிச்சயம் உண்டு என்பது அனுபவ உண்மை. பொதுமக்களை அதிக அளவிலே அழைத்து வந்து அந்த அற்புதமான கும்பாபிஷேக விழாவிலே பங்கேற்று பராசக்தியின் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஓம் சக்தி.